வணக்கம் ஐயா. Annamalai ஐயா அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை கேட்கிறேன். நான் பரம்பரையமா ஏடிஎம்கேல இருந்தாலும் உங்களுடைய மோடி ஐயாவுடைய ஆட்சி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வந்து சாதாரணமா மனிதராக இருந்தாலும் என்னுடைய கையில நாற்பது பேர் இருக்கிறாங்க ஐயா. நான் கண்டிப்பா நான் மோடியை தான் ஆதரிக்கிறேன். உங்களை தான் தமிழ்நாட்டுக்கு உங்களை தான் அடுத்த முதலமைச்சராக நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. ரொம்ப ரொம்ப இதை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கிறோம். கீவளூர்ல பாரதிய ஜனதானா என்னன்னு தெரியாத எங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமா நாங்க ரொம்ப ரொம்ப நாங்க எதிர்பார்க்கிறோம் ஐயா. நீங்க வந்து இந்த பாத யாத்திரைய நிறைய இடத்துல நீங்க செஞ்சிருக்கிறீங்க. அதனால நாங்க இப்ப நீங்க கீவளூரை பொறுத்த வரைக்கும் நீங்க பஸ்ட் பஸ்டா எங்களுக்கு வந்தாலும் நாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். எல்லாரும் உங்களுக்கு ஆதரவு கொடுப்போம் ஐயா.
இந்திய பிரதமர் வழங்கக்கூடிய அதாவது பி எம் கிசான் உதவி திட்டமானது தற்போது விவசாய மக்களுக்கு பெரிதும் பயன்படுகிறது. அதன் அடிப்படையில் இந்த திட்டத்தை நீடித்து வழங்கவும் மேலும் அந்த தொகையினை உயர்த்தி வழங்கவும் கேட்டுக்கொள்ளவும் படுகிறது. ஏனென்றால் தற்போது உள்ள விலைவாசியினுடைய அடிப்படையில் இந்த தொகையானது மூன்று காலங்களாக பிரித்து வழங்கப்படுகிறது. அது இரண்டாயிரம் வழங்கப்படுவதை நான்காயிரம் ரூபாயாக வழங்கினால் இந்த விலைவாசியின் அடிப்படையில் பொதுமக்கள் சந்தித்து அந்த விலைவாசியை உயர்த்தினால் விவசாயம் அவர் செய்வதற்கு அனைவருக்கும் உதவியாக இருக்கும். விவசாயம் என்பது பல வயதான நபர்கள் எல்லாம் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு அந்த காப்பி செலவுக்கு ஆகும் என்பதை நாங்கள் ஒரு கோரிக்கையாக உங்களுக்கு நேரடியாக விண்ணப்பமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணாமலையினுடைய செயல்பாடுகள், செய்திகள் நலமாக இருக்கிறது. அவருடைய பாத யாத்திரையானது வரவேற்கப்படுகிறது. அதனை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். இந்த Annamalai தலைவருக்கு வணக்கம். நாங்க சும்மா ஏழை குடிசையில தான் இருக்கிறோம். இந்த Annamalai தலைவர் வந்து எங்களை வந்து நல்லா ஒரு ஓலை குடிசையில இருந்தாங்கல்ல, நல்லா பெரிய வசதியா எங்களை மாத்தணும். இந்த அளவுக்கு அண்ணாமலைக்கு எங்களுக்கு எல்லா பேரும் இன்னும் மக்கள் எங்களை நாங்க சேர்ந்தது போல இன்னமும் இந்த மோடி கட்சிக்கு எல்லா மக்களும் சேர்ந்து எங்களுக்கு நல்லா ஒரு விடிவு காலம் நல்லா எங்களுக்கு தாறுமாடி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி, கோடான கோடி நன்றி.
மோடி ஐயாயும் நல்லதும் செஞ்சிருக்காங்க. நம்ம மு க ஸ்டாலின் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு? நம்ம Annamalai படிப்பு எல்லாத்திலையும் நல்லா படிக்க சொல்லியிருக்காரு. நல்லா நல்ல உதவி எல்லாம் செய்யறாரு. நம்ம மு க ஸ்டாலின் நம்மளை பத்தி காலை உணவு திட்டம் மட்டும்தான் கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காரு? முதல்வரா ஆகி இந்த ஊருக்கே இந்த நாட்டுக்கே நல்ல மனுஷரா அவர் தான் இருக்கிறாரு.
இன்றைய தினத்திலே மோடி அவர்களுடைய ஆட்சியிலே சிறந்த முறையிலே இன்று இந்தியா சிறப்புடன் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய நல்லாட்சி இன்று உலகமெல்லாம் போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே அதனை நாடி உலகமெல்லாம் பின்பற்றி இன்றைக்கு மோடி அரசு சிறந்த ஒரு அரசு என்று சொல்லிக்கொண்டு பாராட்டி கொண்டிருக்கிறது. எனவே அதனை தொடர்ந்து இந்தியா முழுவதும் ஊழலற்ற அரசு நடத்திட வேண்டும், அதை அமுல்படுத்திட வேண்டும் என்று ஒவ்வொரு மாநிலத்திலும் சட்டங்களை இயற்றி அந்த சட்டங்களை நிறைவு செய்து கொண்டிருக்கின்றார்கள் மோடி அவர்கள். அதனைத் தொடர்ந்து நமது தமிழகத்திலே இன்று தமிழகத்தினுடைய ஊழல் ஆட்சியெல்லாம் அகற்றி நல்லாட்சியை கொண்டிட வேண்டும் என்பதற்காக இன்று மோடி அவர்கள் தன்னால் என்ற அறிவு ஆற்றலை, தன்னால் என்ற திறமைகளை வழிவகுத்து இன்று தமிழகத்திலே எல்லா மக்களுக்கும் தன்னுடைய கருத்துக்களையும் நலத்திட்டங்களையும் புகுத்தி இன்று தமிழ்நாட்டை ஒரு நல்லதொரு நாடாக, மாநிலமாக மாற்றி அமைத்து தந்திட வேண்டும். அதற்கு உருவாக்கமாக திரு அண்ணாமலை அவர்களை இன்று நமக்கு களமிறக்கி மக்களுக்கெல்லாம் சேவை செய்திட வேண்டும், மக்களுக்கெல்லாம் நல்லது செய்திட வேண்டும் என்ற நோக்கத்திலே இன்று அண்ணாமலை அவர்கள் இன்று En Mann En Makkal யாத்திரை என்ற ஒரு நிலையை உருவாக்கி இன்று தமிழகம் முழுவதும் En Mann En Makkal யாத்திரையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை போன்று இன்று நமது கீழ்வேளூரிலே கீழ்வேளூரிலே இன்று அண்ணாமலை அவர்கள் வருகை புரிந்து இன்று இங்கு உள்ள மக்களுடைய குறைகளெல்லாம் நிவர்த்தி செய்து கேட்டு அதன்படி இந்த ஊரை, இந்த தொகுதியை நல்லதொரு தொகுதியாக மாற்றி மக்களுக்கெல்லாம் நன்மை செய்திட வேண்டும் என்பதற்காக இன்று அண்ணாமலை அவர்கள் வந்து வருகை தர உள்ளார்கள். எனவே வந்திருக்கக்கூடிய அத்தனை மக்களும் அத்தனை ஆமாம் அத்தனை கழக தொண்டர்களும் நாம் ஒன்று திரண்டு வருங்காலத்திலே அண்ணாமலை ஆட்சியை சிறந்த முறையில் தமிழகத்திலே உருவாக்கிட வேண்டும்.
இந்த கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி ஆரம்ப காலகட்டத்தில் நாற்பத்தி நாலு வெண்மணியில் போராளிகளை கொன்று குவித்த மண். ஆரம்பத்தில் இது கம்யூனிஸ்ட பாரம்பரிய மண்ணாக இருந்த கீழ்வேளூர் இன்று எனக்கு வியப்பாக இருக்கிறது. இது கம்யூனிச மண்ணா இல்ல காவி மண்ணா என்பது வியப்பாக இருக்கிறது. இந்த கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிற நாகை மாலி காணவே இல்லை. ஸ்டாலின் தன்னுடைய தொகுதி மக்களை அடகு வைத்து விட்டார். இன்று எங்களது மாநில தலைவர் அண்ணாமலை மாபெரும் புரட்சி செய்து கீழ்வேளூர் தொகுதியை பாரதிய ஜனதா கட்சியின் கோட்டையாக மாற்றுவதற்கு இந்த மக்களின் வெள்ளமே சாட்சியாக திகழ்கிறது. Annamalai பக்கம் எனது பாரம்பரியம் மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் பாரம்பரியம். எனது தந்தை கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் மிகப்பெரிய தலைவர். என் தந்தை இறக்கும் தருவாயில் நான் பாரதிய ஜனதா கட்சியிலையும் RSS இருந்ததனால் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் உள்ளவர்கள் எனது தந்தையின் இறுதிச் சடங்கிற்கு வராமல் கட்டுப்பாடு விதித்திருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையிலும் இன்று எனது ஊராட்சியில் மிகப்பெரிய மாற்றமாக காவி கோட்டையாக மாற்றியிருக்கிறோம். எங்க பார்த்தாலும் அணி அணியாக கம்யூனிஸ்ட் கோட்டை உடைத்து பாரதிய ஜனதா கட்சியின் பின்னால், Annamalai அவர்களின் பின்னால் அணிவகுத்து திமுகவில் இருந்தும் அண்ணா திமுகவில் இருந்தும் கம்யூனிஸ்டில் இருந்தும் அணி அணியாய் வந்து கொண்டிருக்கிறார்கள். இது கீழ்வேளூர் தொகுதி கம்யூனிஸ்ட் கோட்டை அல்ல, திமுகவின் கோட்டை அல்ல, பாஜகவின் கோட்டை என்று நிரூபித்திருக்கிறோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கே.
தமிழகமே எதிர்பார்க்கும் வருங்கால தமிழக முதல்வர் Annamalai ஐபிஎஸ் ஐயா அவர்களை இங்கே கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதியில் நாகை மாவட்டத்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். வருங்கால தமிழக முதல்வராக Annamalai ஐபிஎஸ் ஐயா அவர்கள் வர வேண்டும் என்று இந்த சட்டமன்ற தொகுதி மூலமாகவும் நாகை பாராளுமன்ற தொகுதியின் மூலமாகவும் அனைத்து மக்கள் சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். பிரதமர் மோடி ஆட்சி என்பது ஏழை எளிய மக்களுக்காகவும் அனைத்து சமூக மக்களுக்காகவும் ஒரு சிறந்த ஆட்சியாகும். ஊழலற்ற நேர்மையான ஆட்சி இந்திய திருநாட்டிலே இதுபோல் என்றுமே ஆட்சி நடந்ததில்லை. அவரின் ஆட்சி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடர வேண்டும். வேண்டும் மோடி, மீண்டும் மோடி. இளைஞர்கள் இளைஞர்களுக்கும் மகளிர்களுக்கும் உறுதுணையாக Annamalai ஐயா அவர்கள் இன்று தமிழகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு முன்பு உள்ள தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர்கள் அல்ல அனைவரையும் விட நமது Annamalai ஐபிஎஸ் ஐயா அவர்கள் மிகவும் சிறப்பாக நேர்மையாகவும் துணிவுடனும் எதிர்கொண்டு அனைத்து கட்சியினரும் சமாளித்து வருவதோடு தமிழக மக்களின் நலனுக்காகவும் தமிழக மக்களின் ஏழை எளிய மக்களின் எதிர்காலத்திற்காகவும் குரல் கொடுத்து வருகிறார். அவர்கள் வழியிலே என்றும் நடப்போம் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.